ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முத்து மீனாட்சி மருத்துவமனையில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாண்டட் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா சவுத் 4 ஸ்ட்ரீட், புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆப்ரேஷன் மேனேஜர் வந்து கேட்டிருக்காங்க, ஐடி மேனேஜர் கேட்டிருக்காங்க, சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க, ஐடி எக்ஸிக்யூட்டிவ் ஹார்ட்வேர்க்கு கேட்டிருக்காங்க, நர்சிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் நர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, டெலிகாலர் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க, அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, ஆடிட் எக்ஸிக்யூட்டிவ்மே வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்குது. இது வந்து ஹாஸ்பிட்டல் லைன் அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா நீங்கள் வந்துட்டு மற்ற ஃபீல்டில் கூட நீங்கள் போய் கற்றுக்கலாம், ஹாஸ்பிட்டலில் அந்த ரிஸ்க் எடுக்கவே முடியாது. ஸோ உங்ககிட்ட அவங்க கேட்குற எல்லா ஜாப்க்கும் ஏற்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. தென் நீங்கள் அந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். 7094462549 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. vp@muthumeenakshihospital.com அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் வந்து உங்களால் டைரக்ட் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா ரெஸ்யூம் மறக்காமல் மெயில் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களே வந்துட்டு டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.